ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டிமார்ட்டுக்கு போயிட்டு பக்கத்தில் லோக்கல் ஷாப்பில் நான் வாங்கிட்டு வந்த வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பால் காய்ச்சறதுக்கு மூணு பாத்திரம் நான் வச்சுருப்பேன் எப்போயுமே. அது மோ ரெண்டு இது ரொம்ப மோசமாக போயிடுச்சு, தூக்கி போட்டுட்டு இந்த வாட்டி மூணு இது வாங்கிட்டு வந்தேன். நான்ஸ்டிக்கில் ஒன்று வாங்கி பார்ப்போமேன்னு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு எப்போதும் போல் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பால் காய்ச்சியாச்சு. நான் எது புதுசு வாங்கிட்டு வந்தாலும் மோஸ்ட்லி ஸ்வீட் செஞ்சுருவேன், இல்லை பால் காய்ச்சிருவேன். அது மாதிரி என்ன தான் நம்ம வந்து எவர் சில்வரில் மாறினாலும் கொஞ்சம் அலுமினிய பாத்திரமும் தேவைப்படுது. இது கொஞ்சம் குழியாக கொஞ்சம் அகலமாக இருந்ததுனால இது புளிக்குழம்புலாம் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமே அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன். இது வறுக்கிறதுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் லோக்கல் ஷாப்பில் வாங்கினேன். டிமார்ட்டுக்கு போயிட்டு நம்மளுக்கு தேவையான கிளிப்பு இதெல்லாம் வாங்கிட்டு ஒரு ஃபைல் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ஏதாவது பில்லெல்லாம் அதுக்குள்ளே வச்சுக்கலாமேன்னு. ஏற்கனவே நான் ஆர்கனைஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன், இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்கட்டுமேன்னு. அப்புறம் ரெண்டு கத்தி வாங்கிட்டு வந்தேன். என்கிட்ட இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் தேவைப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கத்தி ஒரு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.